தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
தானம் தர்மம் பண்ணுங்க சொல்கிறாங்க. இல்லாதவங்கெல்லாம் என்ன எப்படி பண்ணுவாங்க?
தானம் தர்மம் பண்ணணும்னு சொல்கிறாங்க எல்லாரும். இல்லாதவங்களாம் எப்படி த பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறீங்க. இருக்கிறவங்களாம் எப்படி பண்ணுறாங்க?
இருக்கிறதுனால பண்ணுறாங்க.
இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணுறாங்களா?
எல்லாரும் பண்ணுறாங்கலாம் சொல்ல முடியாது.
சரி,
அதுக்கும் மனசு இருக்கிறவங்க தான் பண்ணுறாங்க.
அப்போ பண்ணுறதுக்கு இருக்கிறதுனால ஒரு ஆள் பண்ண முடியல, மனம் இருக்கிறவங்க தான் பண்ணுறாங்க. சரியா? தானம் இருப்பவர் எல்லாம் பண்ண முடியுதா அப்படின்னாக்க பண்ணுறது இல்லை. யார் பண்ணுறாங்க? பணத்தோடு மனமும் இருக்கிறவங்க பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா, தானம் தர்மம் செய்கிறதுக்கு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அதெல்லாம் வாயில் சொல்லாங்க, ஈஸியாக பண்ண முடியாதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் என் குருஜியை போய் பார்த்தேன். அவர்கிட்ட பார்க்கும்போது ஒரு மூணு உபதேசம் பண்ணார். ஒன்று, சித்தர்களை வழிபடுன்னு சொன்னார். பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன் அப்படின்னு. ரெண்டு, புலால் மறுத்துருன்னார். நம்ம சாப்பிட்றது இல்லைங்கன்னு சொல்லியாச்சு. மாமிசம், புலால்னா மாமிசம். அப்புறமா மூணாவதா அன்னதானம் செய்யுன்னு சொன்னார். அதெல்லாம் இருக்கப்பட்டவங்க தாங்க செய்ய முடியும், இல்லாதவங்க எப்படி செய்ய முடியும்னு போய் செய் அப்படின்னு சொன்னார். எல்லாம் முடியும், எல்லாராலையும் முடியும், போய் செய் அப்படின்னு சொன்னார். சரின்னு அன்றைக்கி வந்து அந்த வாரமே ஆரம்பித்தேன். அப்போது மோதிரங்களில் ஒன்று ஒன்றா கழட்டி வச்சு வாரம் வாரம் பண்ண ஆரம்பித்தேன். கடைசி வரைக்கும் அதெல்லாம் எடுக்கவே இல்லை, நான் போயிடுச்சு. பண்ணணுமேன்றதுக்காக பண்ணேன். சந்தர்ப்பங்கள்லாம் கரெக்டாக கூடி வந்தது, ஆள்லாம் வந்தாங்க, செஞ்சு தரத்துக்கெலாம் ஆள் வந்தாங்க, அன்னதானம் செய்யுது. இன்றைக்கி வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இருபது வருஷமாக நான் சொந்த பணத்துலேருந்தே பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ சில வருஷமாக அதுக்கு ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பித்து போட்டிருக்கோம். எனக்கு ஒரு இருபதாயிரம் கஸ்டமர் இருக்கிறாங்க. அந்த இருபதாயிரம் கஸ்டமர்லேருந்து ஒரு இருபது பேர் ஏதோ சிறு சிறு தொகையை கன்சிஸ்டன்ஸாக தொடர்ச்சியாக சில பேர் பண்ணுறோம், பண்ண முடியல. ஒருத்தர் ரெண்டு பேர் தொடர்ச்சியாக பண்ணுறாங்க, மீதி பேர் மாறி மாறி இவங்க ரெண்டு பேர் மிஸ் பண்ணால் அவங்க பண்ணுறாங்க, அவங்க மிஸ் பண்ணால் இவங்க பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஏதோ கொஞ்சம் உதவி நடந்து இன்றைக்கி நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆக மனம் இருந்தது, செய்தேன். செய்ய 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 நான் வளர ஆரம்பித்தேன். என்னால் கொஞ்சம் ஈஸியாக பண்ண முடிஞ்சுது. தான தர்மம் செய்ய செய்ய என் நிலை உயர ஆரம்பிச்சுது. என் நிலை உயர உயர நான் பண்ணக்கூடியது இதுவாச்சு. அப்புறமா ஒரு நாள் அகஸ்தியரோட பேசிகிட்டு இருக்கும்போது அகஸ்தியர் சொல்கிறது, எவ்வளோ நாளைக்கு பண்ணுறது நான் போது, உன் கர்மா தீர்ந்தோன்னு உன் பணம் போட வேண்டிய அவசியம் வராது, அது வரைக்கும் நீ பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு சொன்னார். உன்னோட கர்மா தீர்ந்த வரைக்கும் தீர்ற வரைக்கும் நீ கையிலேருந்து பணம் போட்டு தான் பண்ண வேண்டியது வரும், தீர்ந்ததுக்கப்புறமா நீ போட வேண்டியது இருக்காதுன்னார். வெற்றிகரமாக இப்போ நம்ம போடுறதில்லை, மற்றவர் உதவி செஞ்சு இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு அற்புதமான விஷயமாக எனக்கு இருக்குது. இது வந்து வெறும் அன்னதானத்துக்கு மட்டும். நம்மளோட ஆஃபீஸில் வாசலில் மொட்டை மாடியில் கோவில் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் இந்த பில்டிங்கே மொட்டை மாடியில் கோவில் இருக்குது, வாசலில் போர்டு இருக்குது, அன்னதானம் செய்யப்படும். இது ஒரு பக்கம். பக்கத்துலேயே இன்னொரு போர்டு இருக்கும், வஸ்திரதானம், அதாவது ஆடைதானம் மானம் காக்கும்னு போட்டிருக்கும். ஆடைதானம் மானம் காக்கும். இருப்பவர் இங்கு கொடுக்கலாம், இல்லாதவர் இங்கேருந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு போட்டிருக்கும். என்கிட்ட இருந்து ஒரு பழைய டப்பு, பழைய டப்புன்னா பிளாஸ்டிக் டப்பு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு டப்பை தந்து வச்சுட்டு அதில் எங்கள் வீட்டில் தேவையில்லாத துணிமணிலாம் என்ன இருந்ததோ பழைய துணிமணிகளெல்லாம் எங்களுக்கு சைஸ் பத்தாமல் போனது அது இதெல்லாம் தந்து உள்ளே போட்டோம். இன்றைக்கி அதுவும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் தொடர்ந்து நடக்கும். அந்த போர்டை பார்த்துட்டு யாராவது எத்தாந்து தேவை இரு இருக்கப்பட்டவங்க, மிதமிஞ்சி போனவங்க, அல்லது சைஸ் சரியில்லை, அது சரியில்லை, தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க எத்தாந்து போட்டு போகிறாங்க. மூட்டை மூட்டையாக ஒன்று ரெண்டு மூட்டை எப்போ பார்த்தாலும் வந்து வந்து சேருது. வர்றதெல்லாம் ஒரு வாரத்துக்குள்ளே அதுவும் எடுத்துட்டும் போயிடுறாங்க. ஆக இல்லாதப்பட்டவங்க பண்ண முடியுமானா பண்ண முடியும். முதல்ல தனக்கு தேவையில்லாதது ஏதாவது இருந்ததுன்னா அதை பண்ணுங்க. தேவையில்லாததை கொடுக்க ஆரம்பிங்க. அப்புறமா நீங்கள் அதனுடைய புண்ணியத்தின் காரணமாக வளர ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் உங்களால் கொடுக்க முடியும். தேவையில்லாததுன்னு ஒன்றுமே இல்லையாங்க என்கிட்ட. நானே இப்போ இல்லாதவனா கஷ்டப்படுறேன். நான் என்ன பண்ணுவேன்னா, ரொம்ப ரொம்ப சிக்கனமாக இருக்கக்கூடிய ஆள், வீணடிக்க மாட்டேன். சிக்கனம் வேறு, கஞ்சம் வேறு, தானம் வேறு, தர்மம் வேறு, எல்லாம் பார்த்துக்கணும். கஞ்சம் வேறு, கருமி வேறு, சிக்கனம் வேறு.
கருமிங்கிறவன் என்னன்னா தனக்குமே செய்து கொள்ளாதவன் கருமி. கஞ்சன் என்பவன் யாருன்னா தனக்கு செய்து கொள்வான், அடுத்தவருக்கு செய்ய மாட்டான், இவன் கஞ்சன். சிக்கனம் என்பவன் என்னன்னா தானும் சிக்கனமாக இருப்பான், தனக்கு தேவையில்லாததை அடுத்தவங்களுக்கும் கொடுக்குற தர்ம சிந்தனையும் அவங்ககிட்ட இருக்கும். அந்த தர்ம சின்ன சிந்தனை இல்லாமல் சிக்கனம் பண்ணால் அது பேர் க கஞ்சத்தனம் தான். கஞ்சத்தனம் கருமித்தனமாக தான் இருக்கும். சிக்கனம் பண்ணால் அது அடுத்த ஆளுக்கு பயன்படணும்னு நினைக்கணும். அந்த வகையில் இப்போ நம்ம பேனாலாம் யூஸ் பண்ணுறோம். இந்த பேனாலாம் காலி பண்ணிட்டோன்னா இதை என்ன பண்ணோம், குப்பை தொட்டியில் போட்டுருவோம். இல்லை நம்மக்கிட்ட ரெண்டு பாக்ஸ் இருக்கும். ஒரு பாக்ஸ் வந்து டஸ்ட்பின்னு, இன்னொரு பாக்ஸ் வந்து ரீசைக்கிள் பின், ரெண்டு பாக்ஸ் வச்சுருக்கோம். இந்த தேவையில்லாத இந்த மாதிரியான ஒரு ஒரு பொருள் நம்ம யூஸ் பண்ணுற பேப்பருங்க இருக்குது பாருங்கள். ஒன் சைடு தான் இப்போ வேஸ்ட் பேப்பரை ஒன் சைடு பேப்பரில் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் இந்த பேப்பரெல்லாம் கூட நாங்கள்லாம் போட்டு வைப்போம். இதெல்லாம் போட்டு வச்சா அது ஒரு மூட்டை சேரும். மாதம் மாதத்துக்கு ஒரு மூட்டை சேருதுன்னு வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்படி ரோட்டில் போகிறவங்க வரவங்க இருக்காங்க இல்லையா, வாசலில் நிற்பாங்க, ஐயா ஏதாவது அப்படின்னு கேட்கும்போது இந்த ஒரு பையை கையில் கொடுத்து இதை காயலாங்கடையில் போட்டுட்டு பழைய பொருட்கடையில் போட்டுட்டு வர்றதை எடுத்துக்கணும். அதை எடுத்து போய் போடுவாங்க, ஐம்பது நூறு வரம் எடுத்துப்பாங்க. எப்படியும் நமக்கு தேவையில்லாத நியூஸ் பேப்பரு, தேவையில்லாதது சும்மா பேனா மூடியை கூட விடுறதில்ல, அதை கூட அதில் போட்டுருவோம். ஒவ்வொரு பொருளை எடுத்தாலும் அந்த பொருளை நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிட்டு தேவையில்லாததெல்லாம் எல்லாத்தையும் உள்ளே போட்டுருவோம். ஒரு வாட்டர் பாட்டில் குடித்து குப்பையில் போடாமல் அதை நசுக்கி ரீசைக்கிள் மீனை ஒன்று வச்சுட்டு அதில் போட்டுட்டு அதை சேர்த்துக்கிட்டே வர்றது. சேரும்போது அது வந்து நம்ம எடுத்து போய் கொடுத்து ஐம்பது நூறு வேணும்னா வாங்கிக்கங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க வருவாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்க எடுத்து போய் போட்டு அதை காசை எடுத்துக்கிறாங்க. யாருமே வரலன்னா நம்ம வீட்டுக்கு குப்பை சேகரிக்க ஆள் வருவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொடுத்தா கூட அவங்க எடுத்து போட்டுக்கிறாங்க, அவங்க எடுத்துக்கிறாங்க. தேவையில்லாத சில சில மெட்டல்ஸு, பழைய பொருட்களோட உடஞ்ச பொருட்கள், வேணாத பொருட்களோட மிச்சம் மீதி இதெல்லாம் வந்து நம்ம பிரித்து முறையாக எடுத்து அவங்க கையில் கொடுத்துட்டோம்னா அவங்க அதை போட்டு காசாக்கிடுவாங்க. அன்றாடம் கூட காசு சேர்றதெல்லாம் காசாக்கிட்டு தான் இருக்காங்க. ஆக மனம்தான் வேணும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நீங்கள் செய்யணும்னு நினச்சா இந்த மாதிரி செய்யலாம். நம்ம ஒரு குடும்பத்துக்கு தேவையில்லாத பொருட்களை வெளியே போடும்போது போடுற பொருட்களுக்குள்ளேயே அதையே வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு வரைக்கும் தர்மம் பண்ண முடியும்.
அவ்வளோ பொருள் நம்ம தேவையில்லாமல் தான் தூக்கி போடுறோம் வீட்டில். ஆக தர்ம சிந்தனைங்கிறது மனசில் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா எப்படியாவது நமக்கு வரும். வீணடிக்கக்கூடாது, பொருட்களை வீணடிக்கக்கூடாது. உலகத்தில் யாருக்கோ ஒரு ஆளுக்கு இது பயன்படும்ன்றத சிந்தனை வேணும். அப்படி இருக்கும்போது அது நடக்கும். அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு பொறுப்பு இல்லாமல் அந்த பொ பொருட்களை பற்றி கவலை இல்லாமல் ஒவ்வொரு பொருளையும் எடுத்து எடுத்து குப்பை கொட்டுறது, குப்பை தொட்டிலேயே கொட்டுற ஆளாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தர்ம சிந்தனை இல்லைன்னு அர்த்தம். அதை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சா தான் வரும். இல்லை இல்லை பேங்க்லேருந்து வந்தால் எடுத்து எடுத்து தான் பண்ணணும், நம்ம சம்பாரிச்சா தரேன் எல்லாம் சொல்லுவாங்க. என்கிட்ட ஜோசியம் பார்க்கும்போது கூட சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஐயா எனக்கு வேலை இல்லை, நான் நல்லா வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்குறேன் ஜோசியம் பாருங்கண்ணா. ஓசி ஜோசியெல்லாம் பார்க்குறது இல்லை நான். அதிலெல்லாம் தொழிலெல்லாம் தான தர்மம்லாம் கிடையாது. தானம் தர்மம் நம்ம சம்பாரிச்சதுலேருந்து தான் பண்ணணும். தொழிலை தொழிலாக பண்ணணும், தானம் தர்மம் தனியாக பண்ணணும். ஆக ஒவ்வொரு மனிதனாலும் நீ என்ன வேலை செஞ்சாலும், மாதம் பத்தாயிரரூவா சம்பாதிக்கிற ஒரு சாதாரண ஆளாக இருந்தாலும் உங்களால் மாதம் நூறுரூவாச்சு பண்ண முடியுங்க. அதை நேரடியாக பணமாகவும் பண்ணலாம், அல்லது வேறு சில பேர் நல்லெல்லாம் வரும், பணம் வரும், பெரிய அளவில் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலெல்லாம் குடும்பத்தில் வருமானம் வரும். ஆனால் கோவிலில் போய் சேவை செய்வாங்க, வாலண்டியர்ஸாக இருப்பாங்க. என்னத்துக்குன்னு கேட்டாக்கா அதெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. சரி, அதை விட நல்லது தான தர்மம் பண்ணுறது இருக்குது, அதை பண்ணலாமான்னு அதை செய்ய மாட்டாங்க, மனம் வராது. தான தர்மம் செய்கிறது தான் நல்லது. மக்களுக்கு செய்கிற சேவை தான் மகேசனுக்கு செய்கிறது. மக்களுக்கு செய்ய மனம் இல்லாமல் மகேசன்கிட்ட போய் செய்கிறதுனால பிரயோஜனம் இருக்காது. மனம் வைங்க, நிச்சயமாக வழி பிறக்கும். நன்றி, வணக்கம்.